அனைவருக்கும் வணக்கம். ஆஹ் இன்னைக்கு வந்து இந்த வீடியோல நம்ம போஸ்ட் ஆஃபீஸ் பத்தி நிறைய விஷயங்கள் வந்து தெரிஞ்சுக்க போறோம். ஆஹ் நம்ம கூட இருக்கவங்க வந்து ஆஹ் முன்னாள் போஸ்ட் இது தபால் துறையில பணியாற்றின ஆஹ் திரு ராதாகிருஷ்ணன் அவங்க தான் வந்து நம்ம கூட இருக்காங்க. ஆஹ் அப்பா வணக்கம்ப்பா.
வணக்கம்.
இப்போ நீங்க போஸ்ட் ஆஃபீஸ்ல என்ன ஒர்க்பா பண்ணீங்க?
நான் வந்து ஒரு நாற்பது வருடங்களாக கிராம தபால்காரராகவும் நகர்ப்புற தபால்காரராகவும் பணியாற்றி ஓய்வு பெற்று விட்டேன் கடந்த மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்று.
அப்பா இப்ப டேரக்டா கொஸ்டின்குள்ள போயிருவோம். இப்போ போஸ்ட் ஆஃபீஸ்ல வந்து என்னென்ன ஸ்கீம் இருக்குது, மக்களுக்கு அதெல்லாம் பத்தி நிறைய விஷயங்கள் தெரியுதா தெரியலையா?
நிறைய ஸ்கீம்லாம் இருக்குது. சேவிங்ஸ் இருக்குது, ஃபிக்ஸட் டெபாசிட் இருக்குது, மாதாந்திர டெபாசிட் இருக்குது, மண் மாதாந்திர வருவாய்க்கான டெபாசிட் இருக்குது. இதில் ஒவ்வொன்றா சொல்கிறேன், கேட்டுக்கோங்க.
ஆ சொல்லுங்க.
முதல்ல வந்து சேவிங்ஸ் அக்கௌண்ட், அதாவது எஸ்பி அக்கௌண்ட்னு சொல்கிறது, நாலு பர்சன்ட் இன்ட்ரெஸ்ட் இருக்குது.
ம் ம்
இனிஷியல் டெபாசிட் வந்து ஐநூறுரூவா. அதுக்கு தேவையான ஆவணங்கள் வந்து ஆதார் அட்டை xerox, PAN card xerox, nomination Aadhaar xerox, first initial amount ஐநூறுரூவா கட்டி எஸ் சேவிங்ஸ் அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணி கொள்ளலாம். அதில் வந்து எவ்வளோ வேணாலும் போட்டுக்கலாம், எடுத்துக்கலாம். தினசரியும் போடலாம், மாதத்துக்கு ஒரு போடலாம். ஆனால் அதுக்கு வந்து மந்த்து இயர் இயர்லி ஒன்று இன்ட்ரெஸ்ட் கால்குலேஷன், காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட் தான் போடுவாங்க ஏப்ரல் டு மார்ச் வரைக்கும். அது இருந்துச்சுன்னா நம்ம அந்த சேவிங்ஸ் அக்கௌண்ட்டில் வந்து நம்ம மற்ற டெபாசிட்டில் உள்ள அமௌண்ட்லாம் மெச்சூரிட்டி ஆகும்போது அதில் போட்டு நம்ம எடுத்துக்கலாம். இதுதான் சேவிங்ஸ் அக்கௌண்ட்டு. நாமினேஷன் உண்டு. இது வந்து எஸ்பி அக்கௌண்ட்டுங்கிறத சொல்கிறது. அவ்வளோதான்.
இப்போ காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட் வந்து நம்மளுக்கு வட்டி வரும், வட்டி வரும் பர்சன்டேஜ் ஒரு வருஷத்துக்கு.
ஆமாம், நாலு பர்சன்ட். ஆமாம், நாலு பர்சன்டேஜ் ஒரு வருஷத்துக்கு.
அப்பா இப்போ அஹ், செல்வமகள் சேமிப்பு திட்டம் அப்படின்னு ஒரு திட்டம் இருக்கே, அது என்னதுங்கப்பா, எதுக்கு யூஸ் ஆகுறது?
அதாவது பெண் குழந்தைகளுக்கான திட்டம்.
ம் ம் ம்
அதாவது அது வந்து பிறந்த குழந்தைகள்ல இருந்து பத்து வயசுக்குள்ள பெ- பெ- பெண் குழந்தைகளை வந்து அந்த திட்டத்தை சேர்த்துக்கலாம்.
ம் ம்
ஒரு வீட்டில் வந்து ரெண்டு பெண் குழந்தைகள் வரைக்கும் சேர்த்துக்கலாம்.
சரி சரி சரி.
இதே ஃபார்முலா.
ஓ
அடுத்து என்னன்னு சொன்னால் அந்த பெண் குழந்தைகளுக்கு வந்து இப்ப, ஆ, இதனுடைய திட்ட காலங்கள் வந்து ஏப்ரல் டு மார்ச் ஃபைனான்ஸ் இயரில்.
ம் ஓகே.
ஏப்ரல் டு மார்ச்சில் வந்து நீங்கள் ஓப்பன் பண்ணீங்கன்னா ஃபஸ்ட்டு என்ட்ரி வந்து இரநூத்தம்பது ரூபா. அப்புறம் நீங்கள் அந்த வருஷத்தில் நீங்கள் எவ்வளோ வேணாலும் போட்டுக்கலாம்.
ம்
அதாவது இன்றைக்கும் போடலாம், நாளைக்கும் போடலாம், ரெண்டு மாதம் கழிச்சும் போடலாம் போடலாம். அதில் வந்து வருஷத்துக்கு ஒன்றரை லட்ச ரூபா வரைக்கும் நீங்கள் அதிகபட்சமாக போட்டுக்கலாம்.
அதிகபட்சமாக போடலாம். குறைஞ்சபட்சம் இரநூத்தம்பது, ஆ ஒன்றரை லட்சம்.
இரநூத்தம்பது அதிகபட்சம் ஒன்றரை லட்சம். பதினஞ்சு வருஷம் கட்டணும்.
பதினஞ்சு வருஷம்.
பதினஞ்சு வருஷம் கழிச்சுட்டு ஒரு ஆறு வருஷம் அந்த கட்டி முடிச்ச பிற்பாடு அந்த அமௌண்ட்டை வந்து ஆறு வருஷம் டெபாசிட் விட்டுறோம். நீங்கள் எவ்வளோக்கு சேமிச்சிருக்கீங்களோ அது அப்படியே டெபாசிட். இது வந்து ஏப்ரல் டு மார்ச் வரைக்கும் உள்ள காலங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் ஆட் ஆகிக்கும்.
ம் சரிப்பா சரி
அடுத்து நெக்ஸ்ட் இயரில் வந்து ஏப்ரல் மாதம் நீங்கள் டெபாசிட் பண்ணும்போது அந்த முன்னாள் முதல் வருஷத்துக்குள்ள இன்ட்ரெஸ்ட் ஆட் ஆயிரும். அது அப்படியே ரொட்டேஷன் ஆகி இன்ட்ரெஸ்ட் கூடிக்கிட்டே வரும்.
சரிப்பா சரிப்பா. ம். ம்.
இது ஒரு அமைப்பு.
சரிப்பா.
இதில் என்னன்னு சொன்னால், இந்த பெ பெண் குழந்தைகள் வந்து ப பதினஞ்சு வயசு கட்டிட்டீங்கன்னா அதுக்கு வந்து அந்த வருஷம் அந்த பதினஞ்சு வருஷம் முடிவில் வந்து ஒரு அமௌண்ட் சேரும்.
ம். ஆ.
அதாவது நீங்கள் எவ்வளோ கட்டுறீங்க அதுக்கு தகுந்த மாதிரி.
ம்.
இப்போ ஒரு மினிமம் வந்து ஒரு ஆயிரம் ரூபா கட்டுறீங்க மாதம், ப வருஷத்துக்கு பன்னெண்டாயிரம் ரூபா, பதினஞ்சு வருஷத்துக்கு ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா கட்டுவீங்க.
சரிப்பா. ம்.
அது வந்து அந்த பதினஞ்சு வருஷம் முடிவில் என்னுடைய இன்ட்ரெஸ்ட்லாம் கால்குலேஷன் மாறி மாறி வந்து மூணு மூணு லட்சத்தி பத்தாயிரம், அதாவது ஒரு அப் அப்ராக்சிமேட்டாக மூணு பத்தாயிரம் ரூபா நீர் இருக்கும் அந்த அக்கௌண்ட்டில்.
அப்ராக்சிமேட்டா மூணு லட்சத்தி பத்து ரூபா வரும்.
அந்த மூணு லட்சத்தி பத்தாயிரத்தை வந்து ஒரு ஆறு வருஷம் டெபாசிட், அந்த டெபாசிட் விடும்போது அந்த ப இருபத்தோரு வருஷங்கள் முடிஞ்ச உடனே அஞ்சு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய் இருக்கும், ஒரு அப்ராக்சிமேட்டாக இருக்கும்.
ம். ம். ஆ.
அதாவது இது வந்து ஆயிரம் ரூபாய்க்கு.
ஆயிரம் ரூபாய்க்கு.
ஆமாம், இதே ஐயாயிரம் ரூபாய் கட்டினீங்கன்னா மாதம் அஞ்சு மடங்கு பெருகிக்கலாம்.
அப்ப இதை விட அதிகமாக தான் வரும். ஆ. சரி சரி.
இப்போ இதே வந்து நீங்கள் வருஷத்துக்கு ஒன்றரை லட்ச ரூபா போட்டிங்கன்னா அது மெச்சூரிட்டி ஆகிற டயத்தில் வந்து எழுபத்தோரு லட்ச ரூபா கிடைக்கும்.
ம். ஆ. இவ்வளோ இது இருக்குது.
ஆமாம், எவ்வளோ இருக்கு.
ஆனா இப்ப இப்ப ஒரு குழந்தை குழந்தைக்கு இப்ப ஒரு வயசுல கட்டுறோம்னா ப பதினஞ்சு வயசு வரைக்கும் கட்டணும்.
ஆமாம், நான்
ஆனா நம்ம எடுக்கிற பணம் வந்து இருபத்தொரு வயசுல தான் எடுக்க முடியும்.
எடுக்கணும்.
ஆஹ் எடுத்தாதான் நம்மளுக்கு லாபம்.
இதில் என்ன இதில் இன்னொன்று என்னன்னா, இதில் இன்னொரு ஆப்ஷன் என்ன இருக்குன்னா, பதினெட்டு வயசு முடியும் போது கல்வி செலவுக்காக நீங்கள் கட்டின அமௌண்ட்டில் நீங்கள் கட்டின அமௌண்ட்டில் பாதி எடுத்துக்கலாம்.
ம். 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 சரிங்கப்பா. ம். ஓ.
படிப்பு செலவு, மேல் படிப்பு செலவுக்காக பாதி எடுத்துக்கலாம்.
சரி சரி.
தேவையில்லைன்னா அப்படியே விட்டுலாம், இருந்துக்கலாம், நிப்பாட்டிக்கலாம்.
ஆ ஆ. சரிப்பா.
அதே நேரத்தில் வந்து பதினெட்டு வயசு பின்னாடி நீங்கள் எப்போ மேரேஜ் பண்ணி பண்ணுறீங்களோ குழந்தைக்கு, நீங்கள் உங்கள் கண கணக்கு முடிச்சு நீங்கள் வாங்கிக்கலாம். அன்னைக்கு என்ன இருக்கோ அதை நீங்கள் வாங்கிக்கலாம். இருபத்தொரு வயசு வரைக்கும் அந்த அதாவது பிறந்த குழந்தைக்கு இந்த கணக்கு. இடையில வருஷங்கள் வரும், வருஷங்கள் தள்ளிக்கிட்டே போகும்.
ம் ம்.
நாலு வயசுனா இருபத்தஞ்சு வயசு.
ஆ.
அதாவது நீங்கள் மேரேஜ் பண்ணாமல் இருந்துட்டீங்கன்னா அந்த இருபது வருஷங்கள் முடிஞ்சிருச்சுன்னா நீங்கள் கணக்கு க்ளோஸ் பண்ணி வாங்கிக்கலாம்.
சரி சரி.
இடையில மேரேஜ் பண்ணினாலும் நீங்கள் அதை கணக்கு க்ளோஸ் பண்ணி வாங்கிக்கலாம்.
ஓ.
அன்னைக்கு என்ன அமௌண்ட் இருக்கோ அதை வாங்கிக்கலாம்.
இருக்குதோ அதை வாங்கிக்கலாம்.
பதினெட்டு வயசுக்கு முன்னாடி நீங்கள் வாங்க முடியாது.
ஆனா பதினெட்டு வயசு கண் கம்ப்ளீட்டா முடிச்சிருக்கணும்.
முடியணும், பதினஞ்சு வருஷம் கட்டியிருக்கோம்.
ஆ. சரி சரி. ம்.
இதுக்கு வந்து இப்போ குழந்தையுடைய பெர்த் சர்டிஃபிகேட் ஜெராக்ஸு,
ம். ம்.
குழந்தையுடைய ஆதார் ஜெராக்ஸு, ரெண்டு ஃபோட்டோ, வாரிசுதாரர் நாமினேஷன் யாரை போடுறீங்களோ அவங்களுடைய ஆதார் ஜெராக்ஸு, அவங்க ஃபோட்டோ ரெண்டு.
ம். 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 ம்.
அதாவது தாய் தகப்பனார் தான் அதுக்கு கார்டியன்.
ஆமா.
அவங்களையும் நாமினேஷனாகவும் போட்டுக்கலாம், கார்டியனாகவும் போட்டுக்கலாம், அவங்களே சைன் பண்ணுவாங்க. ஆமாம், இதுதான் இந்த ஸ்கீமுடைய இது.
எனக்கு ஒரு சந்தேகம் இருக்குப்பா.
சொல்லுங்க.
இப்போ ஒரு ஒரு குழந்தைக்கு அவங்க அம்மா அப்பா கட்டுறாங்க. இந்த மாசம் ஆயிரம் ரூபாய் கட்டுறாங்க, அடுத்த மாசம் கட்டுறாங்க, மூணாவது மாசம் வந்து கட்ட முடியல. சரி, நாலாவது மாசம் சேர்த்து கட்டிக்கலாம்னு இருக்காங்க. அப்படி கட்டலாமா?
இது சேர்த்து கட்டணுங்கிற அவசியம் இல்லை.
ஆ.
இது வந்து sb account மாதிரி தான்.
சரி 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 சரி.
இன்னைக்கு கட்டிட்டு நாளைக்கு விட்டுறலாம், நாளைக்கு கட்டி நாளைக்கு கழிச்சு விட்டுறலாம், எப்போ வேணாலும் கட்டிக்கலாம்.
ஆ. ம் ம்.
நம்ம எவ்வளோ கட்டுறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் நமக்கு இன்ட்ரெஸ்ட்.
ஓ, சரிப்பா சரிப்பா. இப்போ இப்போ திடீர்னு ஒரு
ஆ இப்போ ஒரு வருஷம் நீங்கள் கட்டாமல் விட்டுட்டீங்கன்னா இதுக்கு வந்து ஒரு அமௌண்ட் ஃபைன் போடுவாங்க.
ம். ஆ சரி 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 சரி.
ஐம்பது ரூபா வருஷத்துக்கு. நீங்கள் இந்த அமௌண்ட்டை கட்டி ரினியூவல் பண்ணிக்கலாம்.
புரியுது.
அது வந்து இது வந்து டிஸ்கண்டினியூ ஆகாது. இந்த அக்கௌண்ட் எப்போவுமே டிஸ்கண்டினியூ ஆகாது.
ஒரு ப பாஞ்சு வருஷத்துக்கு.
இப்போ எஸ்பி அக்கௌண்ட்னா டிஸ்கண்டினியூ ஆகும், அப்போ தான் ரினியூவல் பண்ணணும்.
ஆ. ம் ம்.
இதை வந்து ரினியூவல் பண்ணுறதுக்கு வந்து வெறும் ஐம்பது ரூபா மட்டும் கட்டினா போதும்.
சரி
ஐம்பது ரூபா ஃபைன் கட்டிட்டா நம்ம அப்புறம் நம்ம கட்டுற அமௌண்ட் ஐம்பது ரூபாய் குறைச்சிக்கிட்டு மிச்ச அமௌண்ட் பேலன்ஸ் ஏறிக்கும். இது வந்து பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை.
சரி.
இன்னைக்கு இது கட்டிட்டா இந்த மாதம் கட்டலை அப்படின்னு கவலைப்பட வேண்டியதில்லை. ஒரு வருஷம் வரைக்கும் நீங்கள் கட்டாமல் இருந்தீங்கன்னா அடுத்த வருஷம் நீங்கள் கட்டும்போது ஒரு ஐம்பது ரூபா ஃபைன் பிடிச்சிக்கும் அக்கௌண்ட் ஆட்டோமேட்டிக்காக.
ம். சரி
இதுதான், வேற ஒன்றும் இல்லை.
சரி. இதே மாதிரி வேற எதுவும் இப்போ இப்போ பொண்ணுங்களுக்கு சொல்லிட்டீங்க, ஆம்பளை பசங்க எதுவும் ஸ்கீம் இருக்கா?
பொன்மகன் சேமிப்பு திட்டம், அதுக்கு வந்து பிபிஎஃப்னு சொல்கிறது, பப்ளிக் ப்ராவிடென்ட் ஃபண்டு.
ஆ ஆ.
இதே மெத்தட் தான்,
ஓ, வருஷ காலம் பதினஞ்சு வருஷம், இருபத்தோரு வருஷம்.
அதே பதினஞ்சு வருஷம் தான்.
ஆ.
அதில் பதினஞ்சு வருஷம் மெச்சூரிட்டி.
ஐயோ, எல்லா இடத்துலயும் பொண்ணுங்களுக்கு கொடுக்குறீங்க, பசங்களுக்கு ஒரு இதுவே இல்லையா?
இது பதினஞ்சு வருஷம், பதினஞ்சுகளுக்கு பதினஞ்சு வருஷத்துல மெச்சூரிட்டி எடுத்துக்கலாம்.
ஆ ஆ.
இதுக்கு வந்து வருஷங்கள்லாம் கணக்கு கிடையாது. பிறந்த குழந்தையிலேருந்து எத்தனை வயசு உள்ளவங்க, ஆண் பெண் அனைவருக்கும் தானே
ஓ,
இதே மெத்தட் தான்.
சரிப்பா சரிப்பா.
இது ஆயிரம் ரூபா போட்டிங்கன்னா அதே மாதிரி தான் மூணு சில்லறை.
அதே தான். ஓகே ஓகே.
ஆமாம் ஆமாம்.
ஆனால் வருஷம் மட்டும் கொஞ்சம் குறையும் இப்போ.
இதில் என்னன்னா நம்ம ஏழு வருஷம் கழிச்சு நம்ம வந்து ஒரு அமௌண்ட் வித்ட்ராயல் எடுத்துக்கலாம்.
ம் ம்.
திருப்பி ரீஃபண்ட் பண்ணி கட்டுறதா கட்டிக்கலாம். அதுக்கு இன்ட்ரெஸ்ட் போடுவாங்க, நமக்கு இன்ட்ரெஸ்ட் வரும்.
சரி சரி. ம்.
இதே மாதிரி இதே மெத்தட் தான் பிபிஎஃப்ங்கிறது, பப்ளிக் ப்ராவிடென்ட் ஃபண்ட், அதை பொன்மகன் சேமிப்பு திட்டம்னு சொல்கிறது.
சரிப்பா. ஓ ஓ, சரி சரிப்பா.
ம் இந்த மாதிரி உள்ளது.
ஓ, சரிப்பா. இப்போ போஸ்ட் ஆஃபீஸில் வந்து இந்த ஆதார் கார்டு கரெக்ஷனுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செக்ஷன் இருக்குல்ல, அதில் என்னென்ன ஆதார் ஆதாருக்கு என்னென்ன கரெக்ஷன் பண்ணுவீங்க?
ம் நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம்,
ம்
டேட் ஆஃப் பர்த் இது பண்ணிக்கலாம், புதுசாகவும் எடுத்துக்கலாம்.
ம்.
அதுக்கு அமௌண்ட் வந்து ஆஃபீஸில் கிடக்கு சொல்லிடுவாங்க.
சரி சரி.
அங்கே அதுக்குன்னு ஒரு ஸ்டாஃப் இருப்பாங்க, அவங்கள்ட்ட வந்து தெரிஞ்சுக்கலாம்.
ம்
ஆனால் ரொம்ப காலம் இப்போ இப்போ எடுக்காமல் இருந்து இப்போ எடுக்க போனால் எடுக்க முடியாது.
ம்.
எடுக்க ஆரம்பத்தில் இது வரைக்கும் எடுக்கலைன்னு சொன்னால் அங்கே எடுக்க முடியாது. அது வேறு இடங்களுக்கு போனால் அது அங்கே வரும் சொல்லுவாங்க. அதுக்கு தகுந்த நீங்கள் ஐடி ப்ரூஃப் கொடுத்துட்டீங்கன்னா அவங்க எல்லாமே பண்ணி கொடுப்பாங்க. ஒன்லி நாங்கள் வந்து ஆல்ட்ரேஷன் பண்ணி கொடுக்குறது தான், கார்டெல்லாம் எடுத்து தர மாட்டோம். அது ஆன்லைன்லேயே வரும், உங்களுக்கு வீட்டில் உங்கள் அட்ரஸ்க்கே வந்துடும்.
ஆன்லைனில். ஆ, சரி சரி. இப்போ அதே மாதிரி இந்த ஆர்டி அக்கௌண்ட்லாம் இருக்குல்லங்கப்பா, அதை பற்றி கொஞ்சம் விவரம் கொஞ்சம் சொல்கிறீங்களா?
ஆடியோ கணக்குன்றது தொடர் வைப்பு திட்டம் தமிழில், இங்கிலீஷில் வந்து ரெக்கரிங் டெபாசிட்.
ம் ம் ம்.
இது வந்து இதனுடைய காலம் வந்து அஞ்சு வருஷம். மாதம் நம்ம எவ்வளோ சேமிக்கணும்னு நினைக்கிறோமோ நூறுரூவாயிலிருந்து நம்ம அதனுடைய மடங்களை நம்ம சேமிக்கலாம்.
எவ்வளோ வேணா, குறைஞ்சபட்சம் நூறு.
ஆமாம், குறைஞ்சபட்சம் நூறு, அஞ்சு வருஷம்.
ம்
மாதம் நூறுரூவா போட்டிங்கன்னா அஞ்சு வருஷத்துக்கு அறுபது ஆறாயிரம் ரூபா.
ம்
அதுக்கு இன்ட்ரெஸ்ட் கால்குலேஷன் வந்து மூணு மாதத்துக்கு ஒரு மாறுபடும். எல்லா சேமிப்பு திட்டங்களுக்குமே மூணு மாதத்துக்கு ஒரு மாறுபடும். அதனுடைய காலங்கள் வந்து ஏ ஜனவரி to March, April to June, July to September, October to December.
ம்
இது ஒவ்வொரு காலாண்டுக்கு இன்ட்ரெஸ்ட்டுகள் மாறுபடும். அதனால் அன்னைக்குள்ள சூழ்நிலைக்கு எப்படின்னு தெரியாது.
ம்
அதனால் இன்ட்ரெஸ்ட் மாறுபடும். ஆனால் பேங்க் வங்கிகளை காட்டிலும் போஸ்ட் ஆஃபீஸில் வந்து அரை பர்சன்ட் ஒரு பர்சன்ட் இன்ட்ரெஸ்ட் கூட தான் இருக்கும்.
ம்.
போஸ்ட் ஆஃபீஸ் சேமிக்கிறது வந்து உங்களுக்கு சேஃப்டியானது, பாதுகாப்பானது.
சரி சரி.
ஆடிங்கிறது வந்து இது இந்த ஆடியில் வந்து ஒரு வருஷத்துக்கு பின்னாடி உங்களுக்கு அவசர தேவைன்னா நீங்கள் கட்டின அமௌண்ட்டில் பாதியை வந்து லோன் வாங்கிக்கலாம்.
ம்.
இப்போ ஒரு ஆயிரம் ரூபா அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிருக்கீங்க, பன்னெண்டாயிரம் கட்டிருக்கீங்க, ஒரு ஆறாயிரம் நீங்கள் லோன் எடுத்துக்கலாம், ரீஃபண்ட் பண்ணி கட்டிக்கலாம்.
ம் ம்.
கட்டலை லோன் வேணும் விட்டுடலாம். மூணு வருஷத்துக்கு பின்னாடி எஸ்பி இன்ட்ரெஸ்ட்டில் நீங்கள் க்ளோஸ் பண்ணி வாங்கிக்கலாம், நாலு பர்சன்ட் இன்ட்ரெஸ்ட்டில்.
ஓ சரிங்க சரிங்க.
அதுவும் தேவையில்லையே அஞ்சு வருஷத்துக்கு விட்டுட்டீங்கன்னா நீங்கள் ஓப்பன் பண்ணும்போது என்ன பர்சன்டேஜ் இன்ட்ரெஸ்ட் இருக்கோ அந்த இன்ட்ரெஸ்ட்டை அஞ்சு வருஷம் முடியல நீங்கள் கட்டின அமௌண்டோட சேர்த்து நீங்கள் வாங்கிக்கலாம்.
சரி.
ஆனால் எந்த அக்கௌண்ட் க்ளோஸ் பண்ணாலும் sb account அவசியம் ஓப்பன் பண்ணி ஆகணும். எஸ்பி அக்கௌண்ட்டில் தான் கிரெடிட் பண்ணி உங்களுக்கு கொடுப்பாங்க.
ம் ம்.
இது ஒரு இது
அப்பா, இப்போ போஸ்ட் ஆஃபீஸ்க்குன்னு எதுவும் ஆப்லாம் இருக்கா?
ஆப் இருக்குது.
ஓ
அதாவது நம்ம நீங்களே வந்து உங்கள் செல்லை நீங்கள் ஓப்பன் பண்ணிக்கலாம்.
ஓ வாங்க உள்ள போலாமா?
போஸ்ட் இம்போன்னு ஒரு ஆப் இருக்குது, உள்ளே போகலாம்.
ஆ இந்த ஆ, உள்ள பிளே ஸ்டோர்லேயே வந்து போஸ்ட் இன்ஃபோன்னு சொல்லிட்டு ஒரு ஆப் இருக்குது.
ஐஎன்எஃப்ஓ ஆமாம், அதில் ஓப்பன் பண்ணால் அதில் வந்து நீங்கள் என்னென்ன நீங்கள் பார்த்துக்கலாம்.
அதுக்குள்ள போய்க்கலாம். ம். ஆ, இ- இது எனக்கு இப்போ சர்வீஸ் ரெக்யூ ரெக்வஸ்ட்னு இருக்குது.
சர்வீஸ் ரெக்வஸ்ட்னா நான் எங்கள்கிட்ட என்னென்ன சர்வீஸ் இருக்குங்கிறத நீங்கள் அந்த அந்த இதை டச் பண்ணி பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம்.
ஆ. ஓ பார்க்கலாமா உள்ள?
ஆமாம்,
இப்போ சர்வீஸ் ரெக்வஸ்ட்டில் உள்ள லோட் ஆகுது.
ம் ம் இது அதனுடைய டீட்டெயில்ஸ் இதில் வரும், தெரியுதா?
இது இது என்னதுக்கு அது? ஓ ஓ நம்ம நேம் அட்ரஸ்லாம் கொடுத்துட்டு.
ம் ம் அதில் நீங்கள் போனீங்கன்னா என்ன ரெக்வஸ்ட்னு அது வரும்.
ஓ
அது அடுத்து
ஓ சரிங்கப்பா. அடுத்து வந்து ஆர்டிகல் ட்ராக்கிங்னா நம்ம ஏதாவது தபால் போடுறோம்.
நீங்கள் தபால் அனுப்பும் போது அனுப்பின விவரத்தையும் தெரிஞ்சுக்கலாம்.
ஆ
உங்களுக்கு தபால் வர வேண்டியது இருந்துச்சு அதையும் ட்ராக் பண்ணி பார்த்துக்கலாம்.
ம்.
நீங்கள் அந்த போஸ்ட் ஆஃபீஸில் கொடுக்குற ரெசிப்ட் நம்பரை வச்சு நீங்கள் ட்ராக் பண்ணி பா தபாலுடைய பொசிஷன் என்னங்கிறத அதில் பண்ணி பார்த்துக்கலாம்.
ஆ இதில் செக் பண்ணி பார்த்துக்கலாம்.
செக் பண்ணி ஆ ஆமாம், நீங்கள் உங்களுக்கு ரெசிப்ட் இருக்கும் இல்லையா, அதை வச்சு இப்போ ஒருத்தருக்கு உங்களுக்கு தபால் அனுப்பியிருக்காரு, உங்களுக்கு வரல, அவர்கிட்ட அந்த ரெசிப்ட் நம்பரை வாங்கி நீங்கள் ட்ரேக் பண்ணி நீங்களே பார்த்துக்கலாம்.
ஆர்டிகல் நம்பர் தெரிஞ்சா போதும். ஆமாம் ஆமாம் ஆமாம். ஆ சரிங்க. ம்.
நீங்களே அதை பண்ணி பார்த்துக்கலாம்.
இது போஸ்ட் ஆஃபீஸ் சர்ச்னா பக்கத்தில் எந்த போஸ்ட்?
என்னென்ன போஸ்ட் ஆஃபீஸ் எங்கெங்கே இருக்குது அது
ஓ ஓ இப்போ மதுரைக்குள்ள போகிறோம்னா பக்கத்தில் பக்கத்தில் சுற்று வட்டாரத்தில் என்னென்ன இருக்குதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு.
ஆ ம் ஆமாம், ட்ராக் பண்ணி பார்த்துக்கலாம். அது பின்கோடும் பார்த்துக்கலாம்.
ஆ அந்த பண்ணி பார்ப்போம். அதில் இப்போ நம்ம நத்தம்னே கொடுத்துருவோமா?
ம் பண்ணி பாருங்கள்.
நத்தம்னு கொடுத்தாச்சு.
பின்கோடோட வந்துடும். நம்ம சர்ச்சு நத்தத்தில் இந்த இது இருக்குது.
ஆ ஒன்று ரெண்டு ஆ ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து பதினொன்று பன்னெண்டு.
இந்த ம்
மொத்தம் நத்தத்தில் பன்னெண்டு post office இருக்குது. ஆமாம்.
நத்தத்தில் இல்லை, நத்தம்ங்கிற பேரில் நத்தங்கிற பேரில் அதனுடைய பின் பின்கோடோட வந்துடும்.
நத்தம்னா நத்தம், அப்புறம் வந்து நத்தம் சுற்று வட்டாரத்தில்.
அதுதான் போஸ்ட் ஆஃபீஸினுடைய சர்ச்சு.
ஆ ஆமாம் ஆமாம்.
அடுத்து அடுத்து
ஆ ஓகே ஓகே ஓகே. நத்தம் சுற்று கிராமப்புறங்கள்லாம் சேர்த்து இவ்வளோ இது இருக்குது. ஓகே. அதுக்கப்புறம் இன்ட்ரெஸ்ட் கால்குலேட்டர்.
அதாவது சேமிப்பு திட்டங்கள் இப்போ சொன்னோம் இல்லையா, அதனுடைய கால்குலேட்டர் வந்து இதில் இருக்கும்.
ஆமாம். ஓ இப்போ இது என்ன இப்போ ஒன் இயர் இதெல்லாம் போட்டிருக்கு. இதில் மந்த்லி.
ஆமாம், அது அப்படி. ஆமாம், நம்ம வந்து அந்த அமௌண்ட் அடித்தோம்னா எவ்வளோ கிடைக்குங்கிறத பொறுத்து வரும்.
ஓ இப்போ ஒரு ஐநூறுரூவா போடுறோம்னா ஒரு வருஷத்துக்கு எவ்வளோ கிடைக்கும்? சும்மா போட்டு வைப்போமா?
ஆமாம், கால் ஆ ம்.
ஒரு ஆயிரம் ரூபான்னு போடுவோம். ஒரு ஆயிரம் ரூபா போடுறேன். ஆ
இது வந்து எஸ்எஸ்ஒய், இது வந்து அதனுடைய இன்ட்ரெஸ்ட் இது அப்படி வரும்.
ஓ ஸ்கீமிமா. ஓ ஓ இது அவ்வளோதான். இப்போ எஸ்எஸ்ஒய் ஸ்கீமில் சுகன்யா சம்ரித்தி.
ஆமாம் ஆமாம் ஆமாம், ஆயிரம் ரூபா போட்டிங்கன்னா எவ்வளோ சொன்ன சாரி, புரியுதா?
ஓ ஆ மெச்சூரிட்டி தான் போட்டுருக்க. டோட்டல் கா பாஞ்சு வருஷம் கட்டுறோம்.
ஆமாம். ம்.
மெச்சூரிட்டி பீரியட் இருபத்தோரு வருஷம். ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபா மொத்த அமௌண்ட் கிடைக்கும்.
ஆமாம்
டோட்டல் இன்ட்ரெஸ்ட்டு மூ மூணு லட்சத்தி எழுபத்தி நாலாயிரம் ரூபா.
ஆமாம்.
ஆ ஆனால் நம்ம லாஸ்ட்டில் எடுக்கிறது வந்து அஞ்சு லட்சத்தி ஐம்பத்தி நாலாயிரத்தி அறுநூத்தி பதிமூணு ரூபா இந்த இருபத்தோரு வருஷம் கழிச்சு.
ம். ஆமாம், இன்ட்ரெஸ்ட் அதான் அது வந்து இப்போ வந்து நம்ம இப்போ உள்ள கால்குலேஷன்.
ம் ஓ சரிப்பா.
இதே இன்ட்ரெஸ்ட் கம்மியானா இதை விட குறையும், இன்ட்ரெஸ்ட் கூட போச்சுன்னா இதை விட கூட போகும்.
ஆ இதை விட கூடும்.
அதான் மூணு மாதத்துக்கு இன்ட்ரெஸ்ட் மாறுபடும்.
சரிப்பா சரிப்பா.
அந்த நம்ம எந்த டயத்தில் ஓப்பன் பண்ணுறோமோ அப்போ என்ன இன்ட்ரெஸ்ட் இருக்கோ அந்த இன்ட்ரெஸ்ட் கண்டினியூ ஆகும்.
ஆ சரிப்பா. அது இதில் ரெக்கரிங் டெபாசிட்னா ஆர்டி.
ஆர்டி
ஓ ஓகே, ஆர்டி இருக்குது. டைம் டெபாசிட்னா?
அதாவது one year, two year, three year, five five year இருக்குது.
ம்.
அதுக்கு வந்து ஒவ்வொரு ஒரு ஒவ்வொரு இயருக்கும் ஒவ்வொரு இன்ட்ரெஸ்ட்டு.
ஓ சரிங்கப்பா சரிங்கப்பா.
Six point five seven five இந்த மாதிரி வரும்.
ஓ சரிங்கப்பா.
ஆமாம், செவன் ஃபைவ் ஃபைவ்னு கூட வரும். அதான் அந்த கால்குலேஷன் அந்த இது இயருக்கு தகுந்த மாதிரி மாறுபடும்.
ஓ ஓ சரிங்கப்பா. இதில் சீனியர் சிட்டிசன் சேவிங் ஸ்கீமு.
ம். அதாவது அறுபது வயசுக்கு மேற்பட்டவங்களுக்கு.
ஆ ஓகே ஓகே.
ஆமாம் ஆமாம் இருக்குது.
இதில் எக்கச்சக்கமான ஸ்கீம் இருக்குது. மகிளா சம்மன், இது எம்எஸ்எஸ் என்ன?
அதான் அந்த ரெண்டு லட்ச ரூபா சொன்னேன் இல்லையா, அந்த அந்த ஸ்கீம் அந்த இது.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ஆ சரிங்கப்பா. இது இன்ட்ரெஸ்ட்டு.
ம்.
இது ஆன்லைன் என்பிஎஸ்னா?
இந்த நியூ பென்ஷன் ஸ்கீம் அதை பற்றி உள்ளது. அது அவங்க அவங்க டிபார்ட்மெண்ட் ஸ்டாஃப் கொடுத்தது.
ஓ நியூ பென்ஷன். ஆ டிபார்ட்மெண்ட் ஸ்டாஃப்க்கு. கம்ப்ளைண்ட் ட்ராக்கிங்னா?
நீங்கள் இப்போ எதுனாலும் டிபார்ட்மெண்ட்டை பற்றியோ இல்லை ஸ்டாஃப்களை பற்றியோ கம்ப்ளைண்ட் பண்ணணும்னா அதில் பண்ணிக்கலாம்.
ஆ தபால் வரல, ஆன்லைன்லேயே பண்ணிக்கலாம்.
நீங்கள் ஆன் ஆன்லைன்லேயே பண்ணிக்கலாம். ஆன்லைன் பண்ணிக்கலாம்.
ஓ ஃபீட்பேக்னா ஃபீட்பேக் கொடுத்துக்கிறது.
பண்ணிக்கலாம்.
ரெஜிஸ்டர் கம்ப்ளைண்ட்னா எழுதி அனுப்புறதா? இல்லை புரியல.
என்ன போட்டிருக்கு?
Register complaint.
ஆமாம், அந்த இது.
இல்லை இல்லை, கம்ப்ளைண்ட் நீங்கள் ஏதாவது கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்ணுறீங்க.
ஆமாம், ஆன்லைனில் கம்ப்ளைண்ட் ஃபைல்
ஓ சரி சரி சரி. Okay okay.
இப்போ போஸ்ட் ஆஃபீஸ்ல ப்ராப்ளம், நம்ம டேரெக்டாக இங்கேருந்து எஸ்பிக்கு கம்ப்ளைண்ட் பண்ணலாம்.
பண்ணுறது
ஓ Okay okay okay.
இந்த மாதிரி.
ஓ ஓ ஃபர்ஸ்ட் கம்ப்ளைண்ட் கம்ப்ளைண்ட் ட்ராக்கிங்னா அது என் கம்ப்ளைண்ட் என்ன இதில் இருக்கு அப்படின்னு பார்த்துக்கிறது.
நம்ம கம்ப்ளைண்ட் பண்ணுறதுக்கு என்ன ஸ்டேட்டஸ்ல இருக்கு?
ஓ சரிங்க சரிங்கப்பா.
அதில் பிரீமியம் கால்குலேட்டர் இருக்கான். அது வந்து insurance, postal life Insurance.
okay okay. சரிப்பா சரிப்பா.
அது டிபார்ட்மெண்டல் ஸ்டாஃபு, மாஸ்டர் டிகிரி முடித்தவங்களுக்கு அதில் சேர்ந்துக்கலாம்.
சரிப்பா சரிப்பா.
ஆர்பிஎல்ங்கிறது கிராமப்புறத்தை அஞ்சல் காப்பீடு.
ம்
அது வந்து கிராமத்தில் உள்ளவங்க இப்போ அந்த ஸ்கீமை சேர்ந்துக்கலாம்.
பார்த்துக்கலாம். சரி
இதனுடைய விரிவாக்கம் வந்து அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
சரிப்பா. ஓகே. post office பற்றி நிறைய ஸ்கீமு எனக்கு இருந்து நிறைய டவுட்டு, இப்போ வீடியோஸ் பார்த்துட்டு இருக்க உங்களுக்கு நிறைய டவுட் இருந்திருக்கும். அதெல்லாம் பற்றி நம்ம ராதாகிருஷ்ணன் அப்பா கிட்ட வந்து கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோம். மீண்டும் இன்னொரு வீடியோல post office சம்பந்தமா என்னென்ன டவுட் இருக்குதோ அதை நீங்க கமெண்ட் பண்ணுங்க. அதை நம்ம அடுத்த ஒரு வீடியோ பேசுவோம். பாப்பா ரொம்ப சந்தோஷம், நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க.
சந்தோஷம் சந்தோஷம். நீங்கள் வந்து என்னை பேட்டி எடுத்ததுக்கு ரொம்ப சந்தோஷம் சந்தோஷம்.
சரி, இப்போ ரொம்ப Thanks. அவ்வளோ thank you.
ஏமா இனி அடுத்த வீடியோவில் இன்னும் கொஞ்சம் விரிவாக செயல்படுத்துவோம்.
ம்.